நண்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது Arakural YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரில் ஈரான் ஒவ்வொரு நாளும் புதுவிதமான ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. இன்று ஏவப்பட்ட ஒரு புதிய ஏவுகணையின் மூலம் டெல்லவியில் உள்ள ஒரு முக்கியமான மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் காசாவில் 140 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஈரானுடன் போர் நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் காசாவிலும் தன்னுடைய கொலைவெறி தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். வீடுகளின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 21 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதே போல கான் யூனிஸில் உள்ள ஒரு முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மற்றும் சலாஹுதீன் சாலையில் உள்ள ஒரு கடையில் மீது நடத்தப்பட்ட தாக்குதலிலும் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 140 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2.5 ஆண்டுகளாக காசாவில் மீது நடத்தப்பட்டிருக்கும் தொடர் கொலைவெறி தாக்குதலில் இதுவரை 55,493 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை கேட்பதற்கு யாருமே இல்லை. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய உடனே அமெரிக்கா விரைந்து கொண்டு கொண்டு வருகிறது. பிரிட்டன் தன்னுடைய ஆயுதம் தாங்கி விமானம் தாங்கி கப்பலை அனுப்புகிறது. ஜெர்மன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவு குரல் கொடுக்கின்றார்கள். ஆனால் கடந்த 2.5 ஆண்டு காலமாக காசாவின் மீது தொடர் தாக்குதலை நடத்தி 55,493 பேரை கொலை செய்திருக்கிறது இந்த அடாவடி கொலைகார நாடான இஸ்ரேல். ஆனால் அதை பாலஸ்தீனத்தை சுற்றியுள்ள அரபு நாடுகள் கூட கேட்காமல் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார் என்பதுதான் கொடூரம். அங்கே உணவுக்காக காத்திருக்கும் குழந்தைகள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்படுகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக உணவுக்காக காத்திருந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 39 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். எங்கு பார்த்தாலும் சோகம். எல்லோருமே நாளை அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாமல் மிக அவலமான நிலையில் மரண ஓலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை நீடித்தால் பசியால் அங்கே வாழும் மக்கள் எல்லோரும் கொல்லப்படுவார்கள் என்று கருத்து கூறியிருக்கிறது ஐநா மன்றம். தன்னுடைய 55வது பிறந்தநாளை கொண்டாடியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு இந்த பிறந்தநாளுக்காக வாழ்த்து தெரிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், எங்கள் இருவருக்கும் இடையே இருப்பது இரத்த பந்தம் அல்ல, ஆனால் கொள்கை மற்றும் ஒரே நோக்கத்துக்காக இணைந்த பந்தம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு துணிச்சலுடன் தைரியத்தோடு முன்னோக்கி செல்லுங்கள், வெற்றி நமதே என்று வாழ்த்து கூறியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். நித்யானந்தா சுவாமிகளின் கைலாச நாடு எங்கு இருக்கிறது என்று ரொம்ப பேர் குழப்பத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு உண்மை நிலவரம் தெரிஞ்சிருக்கிறது. Kailasa, United State of Kailasa என்ற நாடு ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் இருப்பதாகவும் அது ஐநா மன்றத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருப்பதாகவும் நித்யானந்தாவின் சீடர் அர்ச்சனா என்பவர் கூறியிருக்கிறார். நித்யானந்தாவோட கைலாச நாடு எங்கே இருக்குன்னு தெரியாமல் ரொம்ப பேர் அண்ணன் தண்ணி சாப்பிடாம புழங்காமல் என்னை சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டு ரொம்ப பேர் வருத்தத்தில் இருந்தாங்க. இப்போ அந்த உண்மை தெரிஞ்சு போச்சான். கைலாசாக்கு போயிட்டா சொர்க்கண்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம் இப்போ ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அது ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கான். ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, தக்லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் திரையிட்டால் அதற்கு நாங்கள் பாதுகாப்பு அளிப்போம் என்று கர்நாடக மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, கமல்ஹாசன் என்ன சொல்லியிருந்தார், கன்னடம் என்பது தமிழ் மொழியின் சகோதரன் என்ற ரீதியில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். இதற்காக கடுப்பாகி காண்டான கன்னட வெறியர்கள் தக்லை படத்தையெல்லாம் தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் வெளியிட முடியாது அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதை வந்து கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி அதை பெருசாக எடுத்துக்கிட்டு அது எப்படி வந்து தமிழ் மொழியுடைய சகோதரன் கன்னடம் கன்னடம் என்று சொல்லலாம் அப்படின்ட்டு அவர் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி எப்படி வந்து கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல முடியும், இது அவருடைய வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இன்றைக்கி கர்நாடகா மாநில அரசு பிரமாணபத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. தக்லைஃப் திரைப்படம் கர்நாடகா மாநிலத்தில் திரையிடப்பட்டால் பார்வையாளர்களுக்கும் அந்த திரையரங்குகளுக்கும் கர்நாடக மாநில அரசு பாதுகாப்பு கொடுக்குன்னு பிரமாணபத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. தக்லைஃப் படம் தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய மாபெரும் டிசாஸ்டர் சந்திச்சிருக்கு, ஒரு பெரிய தோல்வி படம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில் கர்நாடகத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு படத்தில் கவுண்டமணி சொன்னவார்ல, இனி வயசுக்கு வந்தால் என்ன வரலன்னா என்ன அப்படின்ட்டு, அது மாதிரி தான் ஞாபகத்து வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாடு ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற ஒரு சர்வதேச இயந்திர கண்காட்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த 4 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் 59,915 பேருக்கு 5,200 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு ஏற்றுமதியில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பதாகவும் ஒரு மகிழ்ச்சியோடு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, பாமக பிரச்சனை தெரியும் உங்களுக்கு, அப்பா மகனுக்குள்ள ஒரு சண்டை நடந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமகவின் பிரச்சனைக்கு திமுக காரணம் அல்ல, பாமக பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் அன்புமணி சொல்வது வந்து அப்பட்டமான பொய் அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அன்புமணி நினைக்கிறாருனாக்கா பாஜக கூட்டணியில் போய் சேர்ந்து நினைக்கிறாரு. இந்த நிலையில் இப்போ ராமதாஸ் அவர்கள் இப்படி ஒரு கருத்து தெரிவிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் திமுக கொஞ்சம் மென்மை போக்கு நடந்துட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது என்ன நினைக்கிறேன்னாக்கா, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி வந்து பிஜேபி கூட்டணியிலும், அதாவது அன்புமணி தலைமையிலான பாமக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கூட்டணியிலும், ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுக கூட்டணியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நிலவரம் வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி தொகுதி எம்பி திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எத்தனை முறை வாக்காளர் சரிபார்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டாலும், வாக்காளர் சேர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டாலும் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படணும். ஏன்னா ஒவ்வொரு முறை எத்தனை முறை நடந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன்னா மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலத்தில் உண்மையான வாக்காளர்களை நீக்கி பாஜக எப்படி ஒரு சதி செஞ்சு அங்கே வெற்றி பெற்றார்களோ அதே போன்ற சதியை இங்கே தமிழ்நாட்டில் செய்ய ட்ரை பண்ணுவாங்க, முயற்சி செய்வாங்க. அதனால் எத்தனை முறை வாக்காளர் சரிபார்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டாலும் திமுக மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ட்டு கன்னியாகுமரியில் நடந்த ஒரு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி அவர்கள் பேசியிருக்காங்க. ஆமாம், அவங்க சொல்கிறது உண்மைதான். திமுக மிகுந்த எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா வெற்றி பெறுவதற்காக எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கறதுக்கு பாஜக ரெடியாக தான் இருக்குது. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்திலும் ஹரியானா மாநிலத்திலும் அந்த உண்மையான வாக்காளர்களாக நீக்கிட்டு 39 லட்சம் வாக்காளர்கள் புதுசாக சேர்த்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு வாக்குப்பதிவு நடைபெற்ற கடைசி ஒரு மணி நேரத்தில் பல லட்சம் பேர் வந்து வாக்களித்தாங்க அப்படின்ட்டு கருத்து சொல்லி அந்த இரு மாநிலங்களும் ஆட்சி பிடிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட திமுக மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படணும்னு அவர் கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறது உண்மையான விஷயம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, தொடர் தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் புதுவிதமான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டு காலமாக காசா மீது எப்படிப்பட்ட ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தி அந்த மக்களை அந்த அந்த காசா பகுதியே பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங் இடித்து சிதிலமாக்கி அந்த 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 பகுதியில் வாழ்ந்த மக்களை எல்லாம் வீடு இல்லாதவர்களாக அலைய வைத்துக் கொண்டிருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இப்போ தொடர்ந்து ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் அங்கே உள்ள ஒரு மருத்துவமனை தாக்குதல் உள்ளாகி இருக்கிறது. எதற்காக வந்து ஒரு மருத்துவமனை தாக்கினாங்க ஈரான் என்றால், ஏற்கனவே இஸ்ரேல் வந்து இதே வேலையை தான் காசாவில் பண்ணிச்சு. ஒரு மருத்துவமனைகளை விடலை, ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனை மீதும் அங்கே வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு காரணத்தை சொல்லி அங்கே ஒரு கொடுமையான கொலவெறி தாக்குதல் நடத்தினாங்க. அந்த கொடூரத்தை செஞ்ச இஸ்ரேல் வந்து புரிஞ்சுக்கணும், எப்படிப்பட்ட ஒரு தவறான வேலையை நம்ம செஞ்சோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று ஈரான் வந்து ஒரு புதுவிதமான ஏவுகணையை ஏவி அந்த டெல்லியில் உள்ள மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படி எந்த நிலையில் மாறும், யாருக்கு ஓங்கன்னு தெரியலை. இப்போதைக்கு அமெரிக்கா ட்ரம்ப் வேறு ஒவ்வொரு நாளும் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல எனக்கு இந்த போருக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னாரு. அப்புறம் பார்த்தாக்கா கொமேனி வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் சரணடைன்னு சொன்னார். அவர் நிபந்தனை இல்லாமல் சரணடையணுமா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மரணத்தை நேசிக்கும் கூட்டம். அவர்கிட்ட போய் நீங்கள் நிபந்தனை இல்லாமல் சரணடைன்னு இந்த பைத்தியம் வாய் விட்டுருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறச்சட்டம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.